கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இதனால் இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை அவருக்குள் பலப்படுத்தும்படியே நமக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் அதனுடைய நூற்றி நாற்பத்தி ஏழாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனம். கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்துகிறார், துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வசனத்தை கொண்டுதான் தேவன் தேவஜனங்களாக நம்மை இன்று அவருக்குள் பலப்படுத்துகிறார். இது ஒரு எச்சரிப்பின் சத்தமாய் இருக்கிறது. இங்கே இரண்டு அனுபவங்களை பார்க்கிறோம். ஒருவனை கர்த்தர் உயர்த்துகிறார், இன்னொருவனை கர்த்தர் தாழ்த்துகிறார். இதில் எந்த அனுபவத்திற்கு உட்பட்டவர்களாய் தேவஜனங்களாகிய நாம் இருக்கிறோம் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை கர்த்தரால் உயர்த்தப்படுகிற அனுபவத்திற்கு உட்பட்டதா இருக்கிறதா, இல்லை கர்த்தரால் தாழ்த்தப்படுகிற அப்படிப்பட்ட பொல்லாத அனுபவத்திற்கு உட்பட்டதா இருக்கிறதா? யாருடைய வாழ்க்கையில கர்த்தர் உயர்த்துகிறார், யாருடைய வாழ்க்கையில கர்த்தர் அவனை தாழ்த்துகிறார்? இதை தேவஜனங்களாகிய நாம் நிச்சயமாய் அறிந்திருக்க வேண்டும். அப்படி அறிந்திருந்தால்தான் தேவஜனங்களாகிய நானும் நீங்களும் கர்த்தரால் உயர்த்தப்படும்படியான அனுபவத்திற்கு உட்பட நம்மால் பிரயாசப்பட முடியும், நம்மால் நம்முடைய கிரியைகளை ஒழுங்கு செய்ய முடியும். இங்கே தேவன் விரும்புகிற ஒரு அனுபவத்தையும் தேவன் வெறுக்கிற ஒரு அனுபவத்தையும் இந்த வசனம் நமக்கு காண்பிக்கிறது. எந்த மனுஷனை கர்த்தர் உயர்த்துகிறார் தெரியுமா? எந்த மனுஷன் சாந்த குணம் உள்ளவனா இருக்கிறானோ அவனை கர்த்தர் உயர்த்துகிறார். அதே நேரம் எந்த மனுஷனை கர்த்தர் தாழ்த்துகிறார் தெரியுமா? துன்மார்க்கமான கிரியைகளை நடப்பிக்கிற துன்மார்க்கனை கர்த்தர் தாழ்த்துகிறார். அது எப்படி தாழ்த்துகிறார்? தரை மட்டும் தாழ்த்துகிறார். அதுக்கு மேல அவன் தாழ்த்தப்படவே முடியாத அளவுக்கு ஆண்டவர் அவனை தாழ்த்தி போடுகிறார். அவனால் அதுக்கு மேல எழும்ப முடியாது. அவனுடைய வாழ்க்கையில உயர்வு என்பது இனி நிச்சயமா அவனுக்கு வராது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில தரை மட்டும் துன்மார்க்கன் தாழ்த்தப்படுகிறான். இப்ப தேவஜனங்களாகிய நாம் எச்சரிக்கை உள்ளவர்களாய் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவேனும் துன்மார்க்க கிரியைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் நடப்பிக்க கூடாது. ஏன்னா வேதத்தில் ஒரு காரியத்தை கர்த்தர் நமக்கு எழுதி கொடுத்தாரேயானால் நிச்சயமாய் கர்த்தர் அதை நிறைவேற்றி முடிப்பார். இந்த வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கன் தரை மட்டும் தாழ்த்தப்படுவான் என்று. இப்ப கர்த்தர் தேவஜனங்களாகிய நம்மை தரை மட்டும் தாழ்த்த அல்ல அவர் நம்மை தெரிந்து கொண்டது. உன்னதங்களிலே அவரோடு கூட உட்கார செய்யும்படியாய் ஜெயம் கொள்ளுகிறவன் என்னோடு கூட என்னுடைய சிங்காசனத்தில் வீற்றிருப்பான் என்று அவர் நமக்கு வாக்கு பண்ணினாரே. அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கும்படியாகத்தான் கர்த்தர் வந்து அவருடைய விலையேற பெற்ற ரட்சிப்பை நமக்கு தந்து நம்மை மீட்டுக் கொண்டார்.
இம்மையிலே ரட்சிக்கப்பட்ட அவருடைய ஜனமாய் நம்மை அடையாளப்படுத்தி இருக்கிறார். மறுமையிலே அவர் வந்து நம்மை அழைத்து சென்று அந்த நித்திய ரட்சிப்புக்குள்ளே பிரவேசிக்க செய்ய தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். அதற்காகவே தம்முடைய ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவரை நமக்கு தந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் மறுமைக்குரியவர்களாய், அந்த உன்னதத்திற்குரியவர்களாய், கர்த்தரோடு கூட அவருடைய சிங்காசனத்தில் அமர்ந்து ஆளுகை செய்கிறவர்களாய் நம்மை ஆயத்தமாக்கத்தான் தம்முடைய ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவரை, பரலோகத்தின் பலனை நமக்கு தந்திருக்கிறார். இவ்வளவும் கர்த்தர் நமக்கு எதற்காக செய்தார் தெரியுமா? நம்மை உயர்த்த, இம்மையிலும் மறுமையிலும் உயர்த்த, அவருடைய ஜனமாய், அவருடைய சொந்த ஜனமாய், அவருடைய மணவாட்டியாய் கர்த்தர் நம்மை அழகு பார்த்து அவர் உயர்த்த விரும்புகிறார். இப்படிப்பட்ட தேவன் நமக்காக இவ்வளவு பெரிய உயர்வுகளையும் மகிமைகளையும் அவர் வைத்திருக்கும் பொழுது தேவஜனங்களாகி நாம் துன்மார்க்கமான கிரியைகளை நடப்பித்து உலக மாமிசம் பிசாசு இப்படிப்பட்ட காரியங்களுக்குள்ளே உழன்று மனமும் மாமிசம் விரும்புகிற பிரகாரம் வாழ்ந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது? கர்த்தர் வைத்திருக்கிற மேன்மைகளை உயர்வுகளை நாம் இழந்து போகக்கூடாது. என வேதம் தெளிவாய் சொல்கிறது, துன்மார்க்கன் தரை மட்டும் தாழ்த்தப்படுவான் என்று. இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைக்கு அல்ல கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டது. கர்த்தர் நமக்கென வைத்திருக்கிற அந்த மேன்மையான அனுபவங்களை, இம்மையிலும் மறுமையிலும் கர்த்தரால் உயர்த்தப்படுகிற அந்த மேன்மையான அனுபவங்களை தேவஜனங்களாகி நாம் சுதந்திரிக்க வேண்டுமானால் தேவஜனங்களாகி நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? இந்த வசனம் தெளிவாய் சொல்கிறது, சாந்த குணம் உள்ளவர்களை கர்த்தர் உயர்த்துகிறார் என்று. தேவஜனங்களாகி நாம் சாந்த குணம் உள்ளவர்களா இருக்கணும். துன்மார்க்கமான சுபாவம் ஒருவேளை நமக்குள்ள இல்லாம இருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, எந்த மனுஷனுக்குள் சாந்த குணம் இருக்கிறதோ அந்த மனுஷன் தான் கர்த்தரால் உயர்த்தப்படுவான். தேவஜனங்களாகி நாம் சாந்த குணம் உடையவர்களாக இருப்பது மிக மிக அவசியமா இருக்கிறது. இந்த கடைசி காலத்துல அதிகமாய் வெளிப்படுகிற ஒரு சுபாவம் தான் கோபம். வேதமே சொல்லுகிறது, நீ கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாமல் இரு. ஏன்னா ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில் அவன் கோபம் கொள்ளும் பொழுது முதலாவது அவன் செய்கிற காரியம் தேவனுக்கு பிரியமில்லாத பாவக்கிரியைகள் தான். தன்னுடைய பேச்சின் மூலமாகவோ, தன்னுடைய வார்த்தையின் மூலமாகவோ, தன்னுடைய சிந்தையின் மூலமாகவோ, தன்னுடைய செயல்களின் மூலமாகவோ அவன் கோபத்தின் வெளிப்பாடு பாவமாகத்தான் இருக்கிறது. அதனால்தான் ஆண்டவர் சொல்றாரு, பாவத்தை பிறப்பிக்கும்படியான கோபம் உனக்குள் வராதபடிக்கு நீ சாந்த குணம் உள்ளவனாயிரு என்று. இப்ப நமக்குள்ள ஒரு கேள்வி எழும்பும், ஆண்டவரே நான் சாந்த குணம் உள்ளவனாக இருந்தால் என்னை சூழ்ந்திருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? எல்லா பழியும் என் மேல போட்டு என்னை உயிரோடே விழுங்கி விடுவார்கள் என்று நமக்குள்ள ஒரு கேள்வி எழும்பும். அதற்கான ஒரு பதில் தான் வேதம் நமக்கு தெளிவாய் ஒரு பரிசுத்தவானை காண்பித்து தருகிறது. அதுதான் மோசே. மோசேயின் வாழ்க்கையை நம்ம தியானிக்கும் பொழுது ஆரோனும் மீரியாமும் மோசேக்கு விரோதமாய் அவன் மேல் பொறாமை கொண்டு எத்தியோப்பியா ஸ்திரீயை அவன் விவாகம் பண்ணினதை குறித்து அவனுக்கு விரோதமான காரியங்களை பேசுறாங்க.
கர்த்தர் அதை கேட்டார். ஆனா மோசே அதை கேட்டும் அதற்கு எந்த பிரதியுத்தரமும் சொல்லாமல், அதற்காக கோபம் கொள்ளாமல், அதை குறித்து எந்த கிரியைகளையும் வெளிப்படுத்தாமல் அவன் அமைதியா இருக்கான். மோசே அமைதியா இருந்ததுனால வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அதற்குரிய சிக்ஷையை மீரியாமுக்கு கொடுத்தார் என்று. அந்த அதிகாரத்தில் தான் மோசேயை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, பூமியில் உள்ள எல்லா ஜனங்களை பார்க்கிலும் மோசே சாந்த குணம் உள்ளவனாய் இருந்தான் என்று. இது எல்லாமே எதற்காக நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது தெரியுமா? சாந்த குணமா இருக்கிறதுனால ஒருவேளை தற்காலிகமா அநேகர் நமக்கு விரோதமா பேசலாம், நமக்கு விரோதமான காரியங்களை ரொம்ப சந்தோஷமா செய்யலாம். துன்மார்க்கமான காரியத்தை துணிந்து நம்முடைய வாழ்க்கையில் நடப்பிக்க அவர்கள் எழும்பலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, ஒரு மனுஷன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து மோசேயை போல சாந்த குணமாய் தனக்கு விரோதமாய் மற்றவர்கள் செய்கிற எல்லா காரியத்திற்கும் தான் பதிலளிக்காமல் மோசேயை போல சாந்த குணமாய் இருந்தானே ஆனால் அவனுக்காக கர்த்தர் பேசுவார், அவனுக்காக கர்த்தர் செயல்படுவார். ஏன்னா நானும் நீங்களும் ஆராதிக்கிற தேவன் நீதியாய் நியாயம் செய்கிற நியாயாதிபதியாய் இருக்கிறார். வானம் அவருடைய சிங்காசனம், பூமி அவருடைய பாதப்படி. அவருக்கு முன்பாக அநியாயமான காரியங்களை துணிகரமாய் ஒருவன் நடப்பிக்கிறானே ஆனால் கர்த்தர் நிச்சயமாய் அதற்குரிய பலனை அவனுக்கு கொடுப்பார். தம்முடையவர்களை, தம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சாந்த குணமாய் இருக்கிறவர்களை கர்த்தர் மீட்டுக் கொள்வார். கர்த்தர் கைவிடவே மாட்டார். கர்த்தர் உண்மை உள்ளவராய் இருக்கிறதுனால தேவஜனங்களாகிய நாம் பயப்படாமல் கர்த்தருடைய வார்த்தை நம்மை நோக்கி எப்படி வருகிறதோ அதற்கு அப்படியே கீழ்ப்படியலாம். சாந்த குணமா இருக்கிறதுனால நமக்கு ஒரு தீமை வராது. மற்ற மனுஷர்கள் நமக்கு விரோதமா பேசுகிற காரியங்கள், நமக்கு விரோதமா செயல்படுகிற காரியங்கள் எல்லாவற்றுக்கும் கர்த்தர் பதில் கொடுப்பார். கர்த்தரை பார்த்துக் கொள்வார். இது தியானிக்கும் பொழுது கர்த்தர் நினைப்பூட்டுகிற ஒரு வார்த்தை தான், நமக்கு விரோதமான காரியத்தை கர்த்தர் பார்க்கிறார், அவர் அதை பார்த்துக் கொள்வார். தேவஜனங்களாகிய நம்மிடத்தில் கர்த்தர் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? நானும் நீங்களும் கர்த்தரை விசுவாசித்து எனக்காக யாவையும் என் தேவன் செய்து முடிப்பார், எனக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை கர்த்தர் பார்த்துக் கொள்வார், நான் கர்த்தரை பிரியப்படுத்தும்படியாய், அவர் எனக்கு நியமித்த பாதையில் நடக்கும்படியாய், அவர் என்னிடத்தில் விரும்புகிற அந்த சாந்த குணம் என்கிற சுபாவத்தை நான் வெளிப்படுத்துவேன். அப்படி நான் வெளிப்படுத்தும் பொழுது தற்காலிகமா சில வேதனைகள் என்னுடைய வாழ்க்கையில் வந்தாலும் அது எல்லாமே முடிவிலே நன்மையாய் மகிமையாய் இம்மையிலும் மறுமையிலும் தேவஜனங்களாகிய நாம் கர்த்தருடையவர்களாய் உயர்த்தப்பட்டு கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை உயர்த்தி இம்மையிலும் மறுமையிலும் உயர்த்தி நம்மிலே சர்வ வல்லமையுள்ள தேவன் மகிமைப்படுவது அதிக நிச்சயம். தேவஜனங்களாகிய நாம் இதை உணர்ந்தவர்களாய் உண்மையுள்ள தேவன் நம்மை உயர்த்த ஆயத்தமாய் இருக்கிறார். தேவஜனங்களாகிய நாம் அவர் விரும்புகிற சாந்த குணத்தை வெளிப்படுத்த நாம் நம்மை முழுமையாய் கர்த்தரை பாதத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை கேட்ட நம் அனைவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மட்டுமே மகிமைப்படுவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென்.
என் பலன் ஒன்றுமில்லை என்று நான் அறிவேன்.
அவர் பலனின்றும் குறையவில்லை.